இன்னைக்கு நம்ம எங்க போயிருக்கோம்னு பாக்குறீங்களா? நூத்தி இருபத்தி ஏழாவது உதகையில மலர் கண்காட்சி தாங்க இன்னைக்கு நம்ம நடைபெறுது. அங்கதான் நம்ம பாக்குறதுக்கு போயிருந்தோம். சும்மா ஏகப்பட்ட அலங்காரங்க. பூக்களால் அலங்காரம் பண்ண அரண்மனை, பூக்கள் வைத்து அலங்காரம் பண்ண வெள்ளை நிறத்தில் யானை, ரெண்டாயிரம் கோடி பழமையான மரங்கள், டான்ஸு, கலை நிகழ்ச்சி எல்லாத்தையும் நம்ம இந்த ஒரே வீடியோல பாத்திரலாம் வாங்க. மலர் கண்காட்சி பார்க்கறதுக்கு வந்தாச்சுங்க. ஒரு ஆளுக்கு டிக்கெட்டு நூத்தி இருபது ரூபாங்க. நம்ம இப்போ உள்ள போலாம் வாங்க. பூக்களால பயங்கரமா அலங்காரம் பண்ணியிருக்காங்க. முன்னாடி என்ட்ரன்ஸ்ல ஏகப்பட்ட பூக்களை வச்சு நல்லா அலங்காரம் பண்ணியிருக்கிறாங்க. விதவிதமான கலர் கலரான பூக்கள் வச்சு ஏகப்பட்ட அலங்காரம் பண்ணியிருக்காங்க. அது கூட நல்ல மழையும் ஜோரா பெஞ்சுதுங்க. எல்லார் கையிலயும் கொடை தாங்க இருந்தது. நம்ம திருவள்ளுவர் சிலையை வச்சிருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாவும் மகிழ்ச்சியாவும் இருக்கு. விதவிதமான நிறைய பூக்கள், ஒவ்வொரு மரத்தை சுத்தியுமே ஏகப்பட்ட செடிகள் வச்சிருக்கிறாங்க. குட்டி குட்டியா செடிகள் வச்சு அதுல பூக்கள் அப்படியே பூத்து குலுங்குது. சின்ன வயசுல இருந்தே எனக்கு ரொம்ப நாள் ஆசைங்க, உதகையில வந்து இந்த மலர் கண்காட்சிலாம் போடுறாங்க. நான் நியூஸ்ல தான் நிறைய தடவை பார்த்துருக்கேன். ஒரு தடவையாவது போய் நேர்ல பார்க்கணும்னு எனக்கு சின்ன வயசுல ரொம்ப ரொம்ப ஆசை. இதுதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் போயிருந்தேன். நம்ம முன்னாடி போறப்பே பார்த்தோம்னா காந்தி தாத்தா, அண்ணா, நம்மளோட தலைவர்களோட எல்லா ஃபோட்டோவுமே முன்னாடி வச்சிருப்பாங்க. இந்த பூக்கள் வந்து உள்ள என்ட்ரன்ஸுங்க போறக்காக மஞ்சள் மஞ்சளே பூக்கள் நிறைய வச்சிருக்கிறாங்க. பாத்தீங்களா, முன்னாடி என்ட்ரன்ஸ்ல பயங்கரமா அலங்காரம் பண்ணியிருக்கிறாங்க. நாங்களாம் பார்த்துட்டு ஷாக் ஆயிட்டோம். நம்ம என்னதான் நான் ஊட்டிக்கு போயிருந்தாலும் இந்த மாதிரி மலர் கண்காட்சி நம்ம பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. நூத்தி இருபத்தி ஏழாவது மலர் கண்காட்சிங்க. பயங்கரமா முன்னாடியெல்லாம் நல்லா டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. நல்லா அந்த பயங்கர குளிர்லையும் நல்லா அந்த மழையும் பேஞ்சதுக்கு செம்மையா இருந்ததுங்க. பயங்கரமா அந்த டூரிஸ்ட் எல்லாருமே என்ஜாய் பண்ணாங்க. அத்தனை மழையிலையும் எல்லாம் வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. சிம்மாசனம் பார்த்தீங்களா, எவ்வளோ அழகா பூக்களால அலங்காரம் பண்ணியிருக்கிறாங்க. யானை வடிவம்லாம் செம்ம சூப்பரா இருந்ததுங்க. பார்க்க பார்க்க அப்படியே கண்ணுக்கு அப்படியே குளிர்ச்சியா இருந்தது. இன்னும் கொஞ்ச நேரம் இங்கேயே இருந்து நல்லா பார்க்கலாம் போல அவ்வளோ ஆசையா இருந்தது. ஆனா கூட்டம் ஏகப்பட்ட கூட்டங்க. நம்ம அரசர்கள் வாழ்ந்த அரண்மனையோட அந்த வடிவங்கள்ல பூக்களால பயங்கரமா நிரப்பப்பட்டிருக்குதுங்க. அழகழகான வடிவங்கள்ல ஏகப்பட்ட பூக்கள், விதவிதமான பூக்கள்ங்க. பார்க்க பார்க்க இன்னும் அங்கேயே கொஞ்ச நேரம் இருந்து பார்க்கலாங்கிற அளவுக்கு நல்ல டெக்கரேஷன் சூப்பரா பண்ணியிருக்காங்க. ஏகப்பட்ட பேர் ஃபோட்டோ, செல்ஃபின்னு எக்கச்சக்கமான பேர், நிறைய பேர் டூரிஸ்ட்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. பூக்களால் அலங்காரப்பட்ட எக்கச்சக்கமான வடிவுகள் வச்சிருக்கிறாங்க. எங்க பார்த்தாலும் பூக்கள் தாங்க. நம்ம தேர்ல ராஜராஜ சோழனோட அக்கா குந்தவை வர்றாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி வடிவங்கள்லாம் எக்கச்சக்கமா நல்லா அழகா வர இது பண்ணியிருக்காங்க. நம்ம பார்க்க பார்க்க அவ்வளோ அழகா இருக்குது பாத்தீங்களா. ரியலாவே நேர்ல பார்க்குற மாதிரியே இருக்குது. அந்த அளவுக்கு அந்த பூக்களால ஏகப்பட்ட பூக்களை வச்சு விதவிதமா கலர் கலரான அது நல்லா டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. சூப்பராகவே டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. இந்த கூந்தவை பார்க்குறப்ப ரொம்பவே அழகா இருக்கிறாங்க.
இந்த மாதிரி தேரை நான் இப்போதாங்க ஃபர்ஸ்ட் டைம் நல்லா பூக்களால் அலங்காரம் பண்ணதை நான் பார்த்துருக்கேன். சூப்பராக இருந்ததுங்க. பார்க்க பார்க்க இன்னும் கொஞ்ச நேரம் அங்கேயே நின்று பார்க்கலாங்கிறப்ப அழகாகவும் இருந்தது. அதுக்கப்புறம் காய்கறிகள்லாம் வச்சு நிறையவே பண்ணியிருக்கிறாங்க. அங்கே கூட குரங்குகள்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்குது. அவங்களுக்கு குரங்குகளுக்கு நல்லா பசி போக்குற அளவுக்கு காய்கறிகள் வச்சிருக்கிறாங்க. அதை சுற்றியும் ஏகப்பட்ட பூக்கள் செடிகள் நிறையவே வச்சிருக்கிறாங்க. சுற்றி சுற்றி எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் பூக்கள் மட்டும்தாங்க. அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. அந்த மலையிலையும் அந்த பூக்களையும் நல்லா குளிர்லையும் அப்படியே அந்த கொடை பிடிச்சிட்டு போகிறதுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாகவும் நல்லா இருந்ததுங்க. ஊஞ்சல் நல்லாவே அலங்காரம் பண்ணியிருக்கிறாங்க. பூக்களால் கலர் கலர் பூக்கள் வச்சு நல்லாவே அலங்காரம் பண்ணியிருக்கிறாங்க. பார்க்கறக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. அது உட்காந்து பார்க்கறக்கோ தொட்டு பார்க்கறக்கோ அலோடு இல்லை, பார்க்கறக்கு மட்டும்தான். இங்கே பார்த்தீங்களா, நல்லா ஷூட்டிங் பாயிண்ட்ல இருக்கிற மாதிரியே நல்ல ஏரியா ரொம்ப அகலமாகவும் நல்லா இருக்கு. அங்கே நிறைய பந்துங்கள்லாம் வாங்கி வச்சு நல்லா விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்கே எல்லாரும் பபிள்ஸ் ஊதுறது, பால் வச்சு விளையாடுறதெல்லாம் பார்த்துட்டு மகிழ் குட்டி எனக்கும் பபிள்ஸ் வேணும்னு கேட்டுட்டு இருக்காங்க. அதுதான் நம்மளும் பார்த்து வாங்கிட்டு இருக்கிறோம். அங்கேயே வந்து பாட்டு சாங்ஸ் எல்லாமே பாடிட்டு இருக்கிறாங்க. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நல்லா பாடிட்டு இருக்காங்க. அங்கே இருக்க மக்கள் எல்லாருமே பயங்கரமாக என்ஜாய் பண்ணாங்க. அவங்க பாட பாட இங்கே நின்று பயங்கரமாக ஆடுனாங்க, டான்ஸ் ஆடினாங்க. நம்மளும் ஆடணுங்கிற அந்த ஆர்வத்தை தூண்டுற அளவுக்கு பயங்கரமாக ஆடுனாங்க. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறாங்கன்னு. திடீர்னு மழை கொஞ்சம் அதிகமாயிருச்சுங்க. அதனால நம்ம குடை எடுத்துக்கலாம். இந்த மரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி வருஷமான பழமையான ஒரு மரங்க. இது வெள்ளத்துல அடிச்சிட்டு வந்திருக்குது. அந்த மரத்தை இவங்க எடுத்து வச்சிருக்கிறாங்க. அந்த மரம் இப்ப வந்து கல்லாயிருச்சுங்க. ஆதி குடியர்கள் பயன்படுத்தின இசைக்கருவி போலவே வடிவத்துல எக்கச்சக்கமான அலங்காரங்கள் பண்ணியிருக்காங்க பூக்களால. பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாவே இருந்ததுங்க. தமிழ்நாட்டோட முத்திரையே நல்லா பூக்களாலையும் செடிகளாலையும் நல்லா அலங்காரம் பண்ணியிருக்கிறாங்க. சூப்பராகவே இருக்குது. அதுக்கு நடுவாலேயே நல்லா புலிகளை ரெண்டு புலிகளை வச்சு அதுக்கு ரியலான புலிகள் எப்படி இருக்குமோ அதே மாதிரி அலங்காரம் பண்ணியிருக்கிறாங்க. இங்க பாருங்க, அப்படியே அருவி கொட்டுற மாதிரி பூ டெக்கரேஷன்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அவ்வளோ அழகா இருந்ததுங்க இதை பார்க்குறப்போ. அப்படியே நிஜமாலுமே அருவி கொட்டுற மாதிரியே இருந்தது. அந்த மாதிரி எக்கச்சக்கமான பூக்களை முன்னாடி டெக்கரேஷனுக்காக வச்சிருந்து ஒயிட் கலரான பூக்களால் அப்படியே அருவி கொட்டுற மாதிரி வச்சிருக்காங்க. அம்புகள் பார்த்தீங்களா எவ்வளோ அழகா பூக்கள்ல ஒவ்வொரு கலராக நல்லாவே பண்ணியிருந்தாங்க. அங்க இருக்கிற அந்த மரம் எல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்பவே இயற்கையா அழகா இருக்குது. நம்ம செஸ் போர்டெல்லாம் விளையாடுவோம்ல, அந்த செஸ் போர்டுலயே நல்லா பூக்கள்ல நல்லா அலங்காரம் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா, நம்ம கொஞ்சம் நம்ம மேலே ஏறிட்டோம். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கீழே இருக்கிறது அனைத்துமே தெரியும். அந்த அளவுக்கு வியூ பாயிண்ட்ல பூக்களால் அலங்காரம் பண்ணியிருக்கிறது எல்லாமே நமக்கு தெரியுங்க. சுத்தியும் பார்த்தீங்கன்னா பூக்கள், இயற்கை மட்டும்தான். பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்குதுங்க.
Wow.
கீழ நம்ம பார்த்துருப்போம் அந்த அருவி கொட்டுற மாரி. நம்ம மேல வந்து பார்க்குறப்ப அந்த பாக்ஸ் பாக்ஸா இருக்கும் பார்த்தீங்களா? அந்த பாக்ஸ்ல இருந்து தான் தண்ணி அப்படியே போற மாரி அலங்காரம் பண்ணியிருக்கிறாங்க. நல்லாவே இருந்துச்சு பார்க்கறக்கு. மகிழும் மகிழ் குட்டியோட அப்பாவும் ரெண்டு பேரும் எவ்வளோ ஜாலியா வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே நடந்து போயிட்டுருக்காங்க பார்த்தீங்களா? வாக் போயிட்டுருக்காங்க. வாவ்! சூப்பரான ஒரு ஏரியாங்க. நம்ம மேல இருந்து பார்க்குறப்ப கீழ எல்லாமே தெரியும். பார்க்கறக்கு அவ்வளோ ஒரு அழகா இருக்குது பார்த்தீங்களா? தூரத்துல இருந்து பார்க்கறக்கு எவ்வளோ அழகா விதவிதமான பூக்களோட நிறைஞ்சு இருக்குது. அவ்வளோதாங்க, நம்ம ஊட்டியில நடக்கிற மலர் கண்காட்சியை பார்த்தாச்சுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.